இலக்கிய பெண்களேன்னு பேச வர்றாங்க. உங்கள் பலத்த கரவொலியோடு மருத்துவர் ஜெயராஜமூர்த்தி அவர்களை அழைக்கிறேன்.
வாசுகி அதை சொல்ல தெரியுதே, அதெல்லாம் சும்மா செவி வழி கதை. அதுக்கு பேரு கர்ண பரம்பரை கதைகள். கர்ணம்னா காது, காது வழியா சொன்னது, அதுல உண்மை இல்லை. மனைமாட்சி இல்லாள்கண் இல்லாயின் வாழ்க்கை எனைமாட்சி தாயினும் இல் என்ற திருக்குறளை மறந்துட்டு போயிட்டீங்களே. என்ன சொல்றார்? மனைமாட்சி இல்லாள்கண், ஒரு வாழ்க்கையை குடும்பத்தை நடத்துவதற்கு ஏற்ற நல்ல பண்புகள் இல்லாத மனைவி கிடைத்தால் உனக்கு வேறு எந்த செல்வம் கிடைத்திருந்தாலும் கூட அதனால் எந்த பயனும் இல்லை என்று 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே வள்ளுவர் நமக்கு வகுத்து காட்டியிருக்கிறார் என்றால் அக்காலத்தினுடைய இலக்கிய பெண்களை நான் இன்றைக்கு போற்ற வேண்டும் ஐயா. கண்ணகியை பற்றி நிறைய சொன்னீங்க. அழுதுகிட்டே இருந்தா அழுதுகிட்டே இருந்தான்னு அம்மா மலர்விழி சொன்னாங்க. அவ சொல்றா, தன்னுடைய கணவன் கோவலன் என்னை விட்டு பிரிந்தாலும் கூட அது ஒரு பக்கம் எனக்கு வருத்தத்தை தந்தாலும் அதை தாண்டிய இன்னொரு மன வருத்தம் என்னிடத்தில் இருக்கிறது என்று சிலப்பதிகாரத்திலே ஒரு இடத்துல வரும். அது அறவோர்க்கு அளித்தலும் அந்தணர் ஓம்பலும் துறவோர்க்கு எதிர்தலும் தொல்லோர் சிறப்பின் விருந்து எதிர்கோடலும் இழந்தேன் அப்படின்றா. 4 விஷயம் சொல்றா. நினைச்சு பாருங்க. அறவோர்க்கு அளித்தல், என்னை தேடி வந்து யாசிக்கக்கூடிய நல்லவர்கள், அவர்களுக்கு ஒன்றை தர முடியவில்லை. அந்தணர் ஓம்பல், அந்தணர் என்றால் உயர்ந்த பண்புகளை உடையவன். துறவோர்க்கு எதிர்தல், துறவிகளுக்கு ஆதரவாக அவர்களை அமர வைத்து சாப்பாடு போட முடியவில்லை. தொல்லோர் சிறப்பின் விருது எதிர்கோடலும், விருந்தினர்களை உபசரிக்கவில்லை. ஏன் இதெல்லாம் அவர் சொல்றார்? சிந்திச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு கணவன் இல்லாத வீட்டிலே வேறு சில ஆண்கள் அது சாப்பிடுவதற்காக வந்து போனாலும் கூட இந்த உலகம் தவறாக பேசும் என்கின்ற காரணத்தினால் மற்ற ஆண்களை, உதவி கேட்டு வரக்கூடிய ஆண்களை கூட என்னுடைய வீட்டுக்குள் விட முடியாத கொடுமையான நிலையிலே நான் இருந்தேன் என்று ஒரு தமிழ் பெண் பேசியிருக்கிறாள், வாழ்ந்திருக்கிறாள் என்கின்ற போது அப்படிப்பட்ட உயர்ந்த பண்புகளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். குடும்ப விளக்கு என்கின்ற பாரதிதாசனுடைய அந்த காப்பியத்தை, குறுங்காப்பியத்தை நீங்கள் படிக்க வேண்டும். அதில் குடும்ப தலைவி காலை முதல் இரவு வரை படக்கூடிய துன்பங்களை பாவேந்தன் பாரதிதாசன் மிக அற்புதமாக விவரித்திருப்பான். இன்றைய பெண்களை நீ நினைச்சு பாருங்க, இன்றைய சமுதாயத்தினுடைய பெண்களை. இவர் சொல்றாரு ஸ்விக்கி சொமேட்டோ அது வந்துச்சு இது வந்துச்சு, யாருக்கும் சமைக்க தெரியலங்கிறத விட பெருமையா பேசுறாரு. உள்ளபடியே நிறைய பேருக்கு என்ன போல ஆளுக்கெல்லாம், நல்லா ஏந்த போல ஆளுக்கெல்லாம் பிபி சுகரு கொலஸ்ட்ரால்லாம் வருதுன்னா இந்த பொண்ணுங்க தான் காரணம், பொம்பளைங்க தான் காரணம். சமைக்காமலே, இவங்க சமைக்காமலே ஆர்டர் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி நாங்கள் இது ஸ்விக்கி சொமேட்டோவில் கொண்டாந்து கொடுத்து எங்கள் உடம்பு பெருத்து பிபி எல்லாம் ஏறி மாத்திரையை துண்ணுட்டு இருக்கோம். ஆனால் இந்த காலத்து பொண்ணுங்கள், தம்பி விக்னேஷ இப்போ பெருமையாக சொன்னீங்கல்ல, நல்லா லோக்கல் தமிழில் பேசுங்க. நீ கிட்ட ரெண்டு ஆம்பளைக்கு போனாதான், hey actually what happens இன்னும் இது நான் இதெல்லாம் எங்க காலேஜிலே பார்த்துருக்கேன். இப்போ 40 வருஷம் கழிச்சு பேட்ச்மேட்டுக்கு வந்தாலுங்க நல்லா கேட்டேன், நல்லா லோக்கல் தமிழில் பேசுறிய, அன்னைக்கு தமிழில் நான் வந்து பேசுறேன், I can't understand yeah what you talking. ஆனால் நீங்கள் பாஞ்சாலினா பல பேர் தப்பாக நினைப்பீங்க. 5 பேருக்கு பொண்டாட்டியாக இருந்தாலே அவ எப்படி இருந்தா அப்படின்னு பல பேர் யோசனை பண்ணுவான். ஆனால் நான் எடுத்து பார்த்தேன், இது எப்படி 5 பேருக்கு ஒருத்தி மனைவியாக இருக்க முடியும் என்றால், நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்கின்ற பஞ்சபூதங்களையும் கையாடக்கூடிய வன்மை, திறமை என்பது பெண்களுக்குத்தான் இருந்திருக்கிறது என்பதை உணர்த்துவதற்காக அந்த பாஞ்சாலி அந்த 5 பாண்டவர்களை தன்னுடைய கணவன்களாக வைத்திருந்தார் என்று சொல்கிறார்கள். பாண்டவர்கள் சூதாட்டத்திலே தங்களை இழந்து விடுகிறார்கள். இழந்து விட்ட பிறகு பாஞ்சாலியை சூது வைத்து ஆடுகிறார்கள். அப்பொழுதும் தோற்று விடுகிறார்கள். அங்கிருந்து காவலன் வருகிறான், பாஞ்சாலியே வா, ஏன் சூதாட்டத்திலே உன்னுடைய கணவர்கள் உன்னை வைத்து தோற்றுவிட்டார்கள், எங்களோடு வர வேண்டும் என்று துரியோதனாதிகள் அந்த கூட்டத்தை சேர்ந்தவர் காவலன் வந்து கூப்பிடுகின்ற பொழுது கேட்கின்ற பொழுது இவர் சொன்னால், முதலிலே அவர்கள் தங்களை வைத்து தோற்றுவிட்டார்கள் அல்லவா? ஆமாம். தோற்ற பிறகு என்னை வைத்து ஆடுவதற்கு அவர்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது என்று ஒரு பெண் அன்றைக்கே கேட்டிருக்கிறாள் என்றால், அந்த சிந்தனை தெளிவை அன்றைய பெண்களிடமிருந்து தயவு செய்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. அதாவது ஒரு விருந்தினர் வந்து விட்டால் அவனை உபசரித்து விட்டு அனுப்பிவிட்டு அடுத்த விருந்தினர் எப்பொழுது வருவாரோ என்று ஏங்கக்கூடிய தவிக்கக்கூடிய உயர்ந்த பண்புள்ள இலக்கிய பெண்கள் அக்கால பெண்கள். அந்த உயர்ந்த பண்பு இக்கால பெண்களிடம் இல்லை. நமக்கு வாழ்க்கைக்கு என்றைக்கும் துணை காட்டுபவர்கள் இலக்கிய பெண்களே என்று சொல்லி என்னுடைய வாதத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆஹா.